அனைவருக்கும் வணக்கம். ஏ லெவல் ரிசல்ட்ஸ் வந்திருக்கும். ஸோ எல்லார கையிலையும் வந்து யூஜிசி ஹேண்ட்புக்கும் வந்திருக்கும். ஸோ எல்லாரும் வந்து என்னென்ன கோர்சஸ் வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. சிலர் வந்து அந்த ஹேண்ட்புக் வர்றதுக்கு முதல்ல என்ன கோர்ஸுக்கு அப்ளை பண்ண போகிறேன்னு ஸோ ஆர்வமாக இருந்திருப்பீங்க.
இருந்திருப்பீங்க. போன வருஷத்தான ஹேண்ட் புக் எடுத்து பிரட்டி பிரட்டி என்னென்ன கோர்ஸ் இருக்குன்னு சொல்லி ஒரு லிஸ்டே போட்டிருப்பாங்க.
அதுவும் தான் அந்த ஏ லெவல் ரிசல்ட்ஸ் வந்து அடிச்சா மச்சான் ஒருத்தன் கோல், அண்ணா 24 கோர்ஸுக்கு போட்டிருக்கேன்னா எந்த கோர்ஸுக்கு நான் முன்னுக்கு அப்ளை பண்ணுறேன் அப்படி எங்கடாக்கள் கடும் ஆர்வமானாக்கள்.
ஆர்வம்
ஸோ அப்படி இப்படி யூஜிசி ஹேண்ட்புக்கில் வந்து ஃபர்ஸ்ட் அவங்க வந்து அப்ளை பண்ணும்போது என்னென்ன விஷயங்களை வந்து நாங்கள் முக்கியமாக பார்க்கணும், என்னென்ன முக்கியமான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் இந்த காணொலியில் வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். குறிப்பாக சொல்லப்போனால் ஒவ்வொரு வருஷம் வந்து பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள், பல லட்சக்கணக்கான மாணவர்கள் வந்து இந்த ஏ லெவல் எக்ஸாம் எழுதுறாங்க. கிட்டத்தட்ட அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட பெர்சன்டேஜ் நாங்கள்லாம் இந்த யூனிவர்சிட்டிக்கு வந்து தகுதி பெற போகிறாங்க.
தகுதி பெற போறாங்க. ஆக 1,73,444 பேர் தான் பல்கலைக்கழகத்திற்கு விண்ணப்பிப்பதற்கு தகுதி பெற்ற ஆட்களாக இருக்கிறாங்க இந்த 2023ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சை பெறுபவர்கள்ட்ட அடிப்படையில.
அப்படி தகுதியானவர்கள் எல்லாருமே யூனிவர்சிட்டிக்கு போகிறாங்களான்னு கேட்டிங்கன்னா அதுவும் இல்லை.
இல்லை. அப்ப யூனிவர்சிட்டி போராக்கள் எவ்வளவு பேர் பார்த்தால் கடைசி அதாவது 2022 படி பார்த்தா கிட்டத்தட்ட 42,000 பேர். இந்த 1,73,000 பேர்ல 42,000 பேர் தான் கேம்பஸ் போறாங்க. இந்த பல்கலைக்கழகங்கள், அரசு பல்கலைக்கழகங்களுக்கு இந்த ஜெட்கோர் முறை படி தெரிவு செய்யப்படுற ஆட்களாக இருக்க போறாங்க. கடந்த 5 வருஷத்தை பார்த்தாலும் ஒரு 35,000ல இருந்து அதிகரிச்சு அதிகரிச்சு வந்து இப்ப 42,000 பேர் வருஷ வருஷம் போற மாதிரி இருக்கு
அப்போ அப்போ எத்தனையோ ஆயிரம் பேர் பரீட்சை எழுதும்போது வந்து ஒரு குறிப்பிட்ட பெர்சன்டேஜ் நாங்கள்லாம் வந்து ஏழா பாடம் பாஸ் பண்ணி யூனிவர்சிட்டி போகிறது தகுதியாகிறாங்க. அதுலேயும் வந்து கிட்டத்தட்ட ஸ்டட்ஸின் படி பார்த்தோம்னா 25% மட்டும்தான் யூனிவர்சிட்டிக்கே போகிறாங்க.
போறாங்க.
ஸோ அப்படி எங்களுக்கு கொஞ்சம் சரியான செலக்டிவாக கிடைக்கிற சான்ஸ்லேயும் வந்து நான் ஃபர்ஸ்ட் ஃபார்ம் அப்படின்ற விஷயத்தை வந்து சரியாக ஃபில் பண்ணாம விடுறதால வந்து நிறைய பேர் நிறைய முன்னுக்கு நிறைய ரிசல்ட்ஸ் எடுத்தாக்களுக்கு வந்து பின்னால் நிறைய கோர்சஸ் கிடைக்கிறதும், அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து கோர்சஸ் கிடைக்காம விடுறதும் வந்து வளமையாக நான் கண்கூடாக பார்க்கக்கூடிய மாதிரியான விஷயங்கள் தான்.
அதான் மிக முக்கியமாக நாங்கள் ஏஎல் படிக்கும் போது இவ்வளவு கஷ்டப்பட்டு படிப்போம். என்ன காலைல சுடு தண்ணி வச்சு படிக்கிறது, முடிய வெட்டிட்டு வீட்டுக்கு இருந்து படிக்கிறது, கஷ்டப்பட்டு இவ்வளோ படித்தாலும் நீங்க ஃபர்ஸ்ட் ஃபார்ம் போடுறதுல விடுற பிள்ளைகள் உங்களுக்கு அந்த பல்கலைக்கழக வாய்ப்பை இல்லாம இருக்கிற சந்தர்ப்பங்கள் நிறைய பிள்ளையான முன்னுதாரணங்களும் பிள்ளையான வரலாறுகளும் உங்களுக்கு முன்னுக்கே இருக்குது.
அதுதான். அதுதான். இது அந்த இந்தியன் டீம் போன ஒரு வேர்ல்ட் கப்பில் அடித்த மாதிரி தான், எல்லா மேட்சும் வின் பண்ணிட்டு கடைசியாக ஃபைனலில் விட்ட மாதிரி.
அதான் அந்த விஷயம். அது எங்க நீங்கள் பிளவுறீங்கள். இப்ப நாங்கள் படிக்கும்போது கஷ்டப்பட்டு சில நேரம் அந்த விஷயங்கள்ல மிஸ்டேக் வர்றது பரவாயில்ல. ஆனா ஒரு ஃபார்ம் ஃபில் பண்றதால எங்களுடைய அந்த யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸ் இல்லாம போகுதுன்றது மிக மிக வருத்தத்துக்குரிய விஷயம். அப்ப மிக முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டிய விஷயமாக நாங்கள் இந்த ஃபர்ஸ்ட் ஃபார்ம் விஷயத்தை சொல்லலாம்.
இதுவும் உங்களுக்கு சொல்லலாமான்னு தெரியல. எங்களோட பரீட்சை எடுத்த நிறைய பேர் எங்களோட நிறைய நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்தாங்களே அந்த ஃபர்ஸ்ட் ஃபார்ம் விடுற மிஸ்டேக்கால வந்து கோர்சஸ் கிடைக்காம போன சந்தர்ப்பங்களும் இருக்குது.
அப்ப இதுல வந்து நாங்கள் இன்றைக்கு கவர் பண்ற இல்லாட்டி சொல்ற விஷயங்கள் வந்து நீங்கள் மிக முக்கியமாக ஃபில் பண்ணும் போது, இந்த ஃபார்மை ஃபில் பண்ணும் போது நீங்கள் கன்சிடர் பண்ண வேண்டிய சில ஆலோசனைகளாக இல்லை அட்வைஸ்களாக எப்படி வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுல இன்னொரு விஷயம் இருக்குன்னு சொல்லி சொன்னால், எல்லார்ட்டையும் கொடுத்து ஃபார்ம் ஃபில் பண்ண வேணாம். இது தாழ்மையான ஒரு வேண்டுகோள். சிலர் வந்து வளமையாக ஃபில் பண்ணிட்டு இருக்கிறார்கள் இருப்பாங்க, யூனிவர்சிட்டி அண்ணா மாதிரி இருப்பாங்க, அவங்கள்ட்ட கொடுத்து ஃபில் பண்ணுங்க. அல்லது நிறைய யூனிவர்சிட்டி ஆர்கனைசேஷன் வந்து இதை கம்பைன் மாதிரியே வந்து செஞ்சுட்டு இருக்காங்க.
செய்கிறாங்க, நிறைய பேர் செய்கிறாங்க. தயவு செய்து இதை வந்து அக்சஸ் பண்றதுக்கு இன்டர்நெட் ஃபெசிலிட்டியும் ஒரு லேப்டாப் இருந்தால் காணும். அதுக்காக இல்லாட்டி ஒரு ஸ்கேன் பண்ற மிஷினும் இருந்தால் காணும். அதுக்காக ஒரு கம்ப்யூட்டர் சென்டர்ல சாதாரணமாக சும்மா ஒரு கம்ப்யூட்டர் பூத்லயோ எங்கேயோ போய் செய்யறது அப்படியான விஷயங்களை தவிர்த்துக் கொள்ளுங்க. இது வந்து நான் சில விஷயங்களை அனுபவ ரீதியாக பார்த்த விஷயங்களை வச்சுக்கொண்டு சொல்லலாம்.
அதுதான்
கட்டாயமாக ஒரு அனுபவம் வாய்ந்த ஆள்
ஒரு அந்த ஃபில் பண்ணும்போது பேரில் ஒரு மிஸ்டேக் விட்டால் கூட அதுக்கு நீங்கள் யூஜிசிக்கு அப்புறம் 4-5 தடவை அலைஞ்சு திரிய வேண்டி இருக்கும்.
போக வேண்டியிருக்கு. நிறைய விஷயங்கள் இருக்கும். அப்ப சின்ன சின்ன விஷயங்களை நீங்க ஒரு பிள்ளைகள் ஒரு இமெயில் அட்ரஸ் பிள்ளையா கொடுக்கறது, ஃபோன் நம்பர், அப்படியான விஷயங்கள் கூட சில நேரங்களில் பெரிய லெவலில் தாக்கங்களை ஏற்படுத்தும். அப்ப மிக முக்கியமாக ஒரு அனுபவம் வாய்ந்த உங்களுக்கு நம்பிக்கையான ஆட்கள்கிட்ட கொடுத்து இந்த விஷயங்களை ஃபில் பண்ணி கொள்ளுங்க.
கவர்மெண்டாலே வந்து ஒரு சில இடங்கள் வந்து இந்த ஃபர்ஸ்ட் ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கு வந்து ஒதுக்கி இருக்காங்க. அதுலேயும் பார்த்தோம்னா எங்களுடைய திறந்த பல்கலைக்கழகம், மற்றது வந்து எங்களுடைய
அந்த அதாவது ஐடி, அதாவது தொழில்நுட்ப வள நிலையங்கள் என்று சொல்லி ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் இருக்கும். பெரும்பாலும் இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தினுடைய பிராந்திய நிலையங்கள் வந்து ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் இருக்கும். அந்த நிலையங்களை நீங்க ஃபில் பண்ணலாம். அதே நேரம் ஒவ்வொரு அந்த ஐடி சென்டர்ஸ் வந்து இருக்கும், ப்ரொவின்ஷியல் டிபார்ட்மெண்ட். இப்போ திருவண்ணாமலை எடுத்துக்கொண்டால் திருவண்ணாமலையில மத்திய வீதி ஓசில்ல சென்ட்ரல் ரோட்ல இருக்கிற அந்த இடத்துல போய் நீங்க ஃபில் பண்ணலாம். அதே மாதிரி மெட்ட மெட்ட மாவட்டங்கள்ல ஓப்பன் யூனிவர்சிட்டி சென்டர்ஸ் இருக்கும், அந்த இடங்கள்ல நீங்க ஃபில் பண்ணலாம். அப்ப நீங்கள் போய் அங்கேயும் இலவசமாக இந்த ஃபர்ஸ்ட் ஃபார்மை ஃபில் பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் வந்து ஏற்படுத்தி தந்திருக்குது யூஜிசி.
இதை தாண்டியும் வந்து ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் வந்து குறிப்பாக தமிழ் மாவட்டங்களில் வந்து பல்கலைக்கழக அமைப்புகள் இருக்குது. ஸோ இவங்க எல்லாருமே வந்து ஒரு கம்பைன் மாதிரி செஞ்சால் நல்லதுன்னு சொல்லி ஒரு ரிக்வஸ்ட்டாக நாங்கள் வச்சுக்கொள்கிறோம் இந்த காணொலி மூலமாக. ஸோ இதை தாண்டி வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃபார்ம் தொடர்பாக ஒரு சில விஷயங்கள் வந்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஃபார்முக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால், இந்த முறை ஃபர்ஸ்ட் ஃபார்முக்கு அப்ளை பண்ண போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால் 2023ஆம் ஆண்டு நீங்கள் பரீட்சை எழுதியிருக்க வேண்டும். எழுதி 3 பாடங்களையும் சித்தி பெற்று அதுலேயும் குறிப்பாக அந்த பொது அறிவு பரீட்சையில் வந்து கிட்டத்தட்ட 30 புள்ளிகளுக்கு மேலாக வந்து நீங்கள் பெற்றிருக்க வேண்டியது கட்டாயம்.
சில நேரத்தில் அதுலேயும் சில குழப்பங்கள் இருக்கலாம். 30க்கு குறை எடுத்தால் நான் அந்த வருஷம் கேம்பஸுக்கு போக இயலாதான்ற குழப்பங்களும் இருக்கலாம். நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபார்முக்கு போடலாம், கட்டாயமாக ஃபர்ஸ்ட் ஃபார்முக்கு போடலாம். போட்டுட்டு அடுத்த அந்த பரீட்சை இப்போ நீங்கள் 2023 எடுக்கிறீங்கன்னா 24ஆம் ஆண்டு பரீட்சையில் நீங்கள் அந்த பொது அறிவு பரீட்சைக்கு வந்து விண்ணப்பிச்சு அந்த ரிசல்ட்ஸை வந்து எடுத்து கொடுக்கணும். அப்படியான ஒரு தேவைப்பாடும் இருக்குது. அப்போ அந்த விஷயங்களையும் நீங்கள் கன்சிடர் பண்ணி கொள்ளலாம். அதாவது அந்த 30 புள்ளிகளை பெற தவறினாக்கள் அதையும் கவனத்தில் கொள்ளலாம்.
இதை தாண்டி நாங்கள் ஏன் ஒவ்வொரு காணொலியிலையும் வந்து இந்த அரச பல்கலைக்கழகங்கள் அப்ளை பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் ஃபார்ம் யூஸ் பண்ணுங்க என்று வேலிடேட் பண்ணி கொண்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், கிட்டத்தட்ட ஒவ்வொரு வருஷமும் கவர்மெண்ட் எவ்வளோ செலவழிக்குது யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ்.
83,401 ரூபாயில மில்லியன் 83,401 மில்லியனை கொட்டி இறைக்குது இந்த 42,000 பேர் படிக்கிறதுக்காக. அவ்வளவுத்துக்கு இந்த அரசாங்கம் வந்து கேம்பஸ் மாணவர்களுக்காக செலவழிக்குது.
அதான் அதிலே நான் குறிப்பாக பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், வெட்டினரி சயின்ஸுக்காக மட்டும் ஒரு மாணவருக்கு ஒரு வருடத்துக்கு கிட்டத்தட்ட 19 லட்சம் ரூபாய் காசு செலவழிக்குது. அதே மாதிரி டென்டல் எடுத்துக்கணும்னா கிட்டத்தட்ட 17 லட்சம், மெடிசன் எடுத்துக்கணும்னா கிட்டத்தட்ட 10-15 லட்சம் நினைக்கிறேன். இது மெடிசன் ஆகலுக்கு மட்டும் ஒரு மாணவருக்கு.
சாதாரணமா எல்லா கற்கணிக்கும் பார்த்தோம்னா ஒரு 3ல இருந்து 7-8 லட்சத்துக்கு கிட்ட ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு ஆளுக்கு செலவழிக்கப்படுது.
அதுதான்.
அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் நாங்கள் சொல்றது ஏதோ ஒரு விதத்துல கொஞ்சம் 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 நெஞ்ச அந்த விசுவாசம் எல்லாத்துக்கும் அந்த நன்றி உணர்வோட நீங்கள் செயற்படணுன்றதுக்காக அடுத்தடுத்த விஷயங்கள் நாங்கள் பார்க்கலாம்.
அடுத்ததாக வந்து என்ன கேட்டகரிகளால் வந்து இந்த யூனிவர்சிட்டி இன்டேக் வந்து நடக்குதுன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 40% வீதமான உள்ளெடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா திறமை தீவளாவிய ரீதியில் எடுக்கப்படுற இது பாருங்க. இதை தாண்டி வந்து யூனிவர்சிட்டியான இன்டேக் வந்து என்ன பேசிஸில் எடுக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40% வந்து தீவளாவிய ரீதியில், அதாவது மெரிட் சூப்பர் மெரிட் அடிப்படையில் வந்து எடுக்கப்படுது. மீதம் இருக்கிற 60%ல் 55% வந்து டிஸ்ட்ரிக்ட் கோட்டா என்றும் 5% வந்து விசேட உள்ளெடுப்புன்னு சொல்லியும் வந்து ஒட்டுமொத்தமாக வந்து இந்த பல்கலைக்கழக மாணவர்களை வந்து உள்ளெடுத்து கொண்டு இருக்கிறாங்க.
எங்களுக்கு கொமனா ஒரு தோட்டம் இருக்கும், இன்ஜினியரிங்குக்கு மெடிசனுக்கு மட்டும் தான் மெரிட் போறது, முன்னுக்கு வார கோர்ஸுக்கு மட்டும் தான் மெரிட் போறதுன்ற ஒரு தோட்.
அப்படி இல்லை,
ஆனா என்னென்றால் ஒவ்வொரு கோர்ஸுக்குமே மெரிட் இருக்க போகுது.
அதான்
ஒவ்வொரு கோர்ஸ், இப்ப நான் இந்த கோர்ஸ் தான் தீவிர ஒவ்வொரு கோர்ஸுக்கு எடுக்கும் போதும் மெரிட் அடிப்படையில எடுக்கணும். மிச்சம் அவ்வளவும் டிஸ்ட்ரிக்ட் கோட்டா இருக்க போகுது. அதுக்கு பிறகு அந்த 5 வீதத்துல விஷயம் இருக்குது. அந்த 5 வீதம் யாருக்கு ஒதுக்கி இருக்காங்கன்னா அந்த கஷ்டப்பட்ட ஆட்களுக்காக, கஷ்டப்பட்ட மாவட்டத்தை எடுத்திருக்காங்க.
ஒரு 16 மாவட்டங்களை சேர்ந்த மாணவர்கள் வந்து
இவங்க வந்து ஆக அந்த மிக அதுல வடிவாக குறிப்பிட்டிருக்காங்க. கல்வி ரீதியில் பின்தங்கிய மாவட்டங்களாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ள பின்வரும் 16 மாவட்டங்களுக்காக அந்த மீதம் இருக்கின்ற 5 வீத கோட்டா வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. சரி என்று அந்த 16ஐயும் பார்த்தால்
அதான் இப்போ கல்வி ரீதியில பின்தங்கியன்னு சொல்லும்போது கட்டாயம் எங்க மாவட்டம்லாம் இருக்கக்கூடாதுன்னு தான் பார்த்தோம் நாங்கள்.
ஆனால் மூன்றாவதுல தொடங்கி மிக வருத்தத்துக்குரிய விஷயம், நிறைய விஷயங்கள் நாங்கள் பார்த்தாலும் அவங்களுடைய அந்த தரவுகள் அடிப்படையில் அதில் போடுறாங்க. அதை நாங்கள் சொல்லத்தானே, இது வந்து நான் கற்பனையில சொல்ற விஷயம் இல்லை, தரவுகள்ல சொல்றாங்க கல்வி ரீதியாக பின்தங்கிய மாவட்டங்கள் உண்டு.
அதான்
மூன்றாவது மாவட்டத்துல யாழ்ப்பாணத்துல தொடங்கி யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மன்னார், முல்லைத்தீவு, வவுனியா, திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை என்று சொல்லி வடக்கு கிழக்கினுடைய 8 மாவட்டங்களும் வடிவாக அங்கு குறிப்பிடப்பட்டிருக்கு.
வவுனியா
இதை உங்களுடைய ஒரு தகவலுக்காக சொல்லிக்கொண்டு இதை பற்றி மேலதிகமாக கதைக்கிறதுக்கோ இல்லாட்டிக்கு வேற ஆலோசிக்கிறதுக்கு விரும்பவில்லை. நாங்கள் வந்து மிச்ச விஷயங்களை பார்க்கலாம். ஆனால் இது நிச்சயமாக நாங்கள் ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்குது.
இல்லை எங்களுக்கு விசேட ரீதியில் வந்து எங்களுக்கு 5% கோட்டா வருது அப்படின்னு சொல்லி இருந்தாலும் நான் கிட்டத்தட்ட கடைசியாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. எல்லாரும் போய் பாஸ் பண்ண பர்சன்டேஜில் எங்கள் மாவட்டம் 2வதா இருக்குது, 3வதா இருக்குன்னுலாம் சொல்லி ஷேர் பண்ணுற இடத்துல வந்து கல்வியில் பின்தங்கிய ரீதியிலன்னு சொல்லி எங்கள் மாவட்டங்கள் லிஸ்ட் பண்ணப்படும் போது ஒரு சில வேதனையாக தான் இருக்குது.
அடுத்ததாக வந்து மிக முக்கியமாக அப்ளை பண்ணும்போது நாங்கள் செய்ய தவறுற விஷயம் சில விஷயத்தை பார்க்கலாம். ஸ்பெஷல் இன்டேக்னு சொல்லும்போது சிலர் வந்து ஒவ்வொரு இணைப்பாடு விதான செயற்பாடுகள்ல ஷைன் பண்ணியிருப்பாங்க. மிக முக்கியமாக ஸ்கவுட்டிங்ல பிரசிடென்ட் அவார்ட்ஸ் எடுத்திருப்பாங்க.
நடத்திருப்பாங்க. அதே மாதிரி வந்து இப்போ ஸ்கவுட்டே பிரசிடென்ட் பொதுவாக எல்லாருமே கதைக்கிற விஷயம்.
நேஷனல்ல விஷயம் தாண்டி நிறைய
இதை தாண்டி என்ன பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இப்போ இந்த முறை அப்ளை பண்ணுறார்கள் 2ஆம் மாதம் 1ஆம் தேதி 2021லேருந்து 2024ஆம் ஆண்டு 2ஆம் மாதம் 1ஆம் தேதிக்கும் அந்த இடைப்பட்ட காலப்பகுதிக்குள்ளே என்ன நேஷனல் லெவல் அச்சீவ்மெண்ட் செஞ்சிருந்தாலுமே வந்து இதுக்கு நீங்கள் தவறாமல் அப்ளை பண்ணுங்க.
முதலாம் அதாவது கடைசி 3 வருஷம் சொன்ன மாதிரிக்கு 2021 ரெண்டாம் மாதம் முதலாம் தேதியில இருந்து 2024 ஜனவரி 31 முதலாம் தேதி, முதலாம் மாதம் 31ஆம் தேதிக்கு இடையில நீங்கள் நேஷனல்ல, அது மியூசிக்கா இருக்கலாம், டான்ஸா இருக்கலாம், ஏதோ ஒரு துறை இலக்கியம் சார்ந்த போட்டிகள்ல நேஷனல் அல்லது இன்டர்நேஷனல் தேசிய மட்டத்திலேயோ இல்லை சர்வதேச மட்டத்திலேயோ நீங்க பிரகாசித்திருந்தால், சான்றிதழை பெற்றிருந்தால் நீங்கள் வந்து அந்த ஸ்பெஷல் இன்டேக்குரிய ஃபார்ம் வந்து உங்களுடைய ஃபர்ஸ்ட் ஃபார்ம் புக்கோடய வரும்.
3 வருஷம் முதலாம் தேதியிலிருந்து ம் ஆ ம் ம்
அந்த ஃபில் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணி கொள்ளலாம்.
இதில் நான் இன்னொரு விஷயம் சொல்லணும். பொதுவாக நாங்கள் சோஷியல் மீடியா பார்த்தோம்னா அந்த விவேகானந்தா எக்ஸாம் சர்டிஃபிகேஷன்லாம் வந்து கலாய்ச்சி போடுற ஒரு ட்ரெண்ட் ஒன்று இருக்குது.
அதான் இருக்கு.
ஆனால் இந்த விஷேட தேவைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது மெயினாக 1-2 நேஷனல் அச்சீவ்மெண்ட்ஸை தாண்டி ஏனைய அச்சீவ்மெண்ட்ஸ்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் ஸ்கூலில் என்னென்ன கிளப்ஸில் இருக்கிறீங்க, இந்த விவேகானந்தா சர்டிஃபிகேஷன்ஸ், ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் அட்டாச் பண்ண வேணும். ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து புள்ளிகள் வந்து இருக்குது.
நீங்கள் அப்ளை பண்ண பிறகு இதுலேயும் குறிப்பாக சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்றால், இந்த ஒவ்வொரு ஸ்பெஷல் இன்டேக் ஒவ்வொரு கற்கனர்களையும் ஒவ்வொரு கோர்ஸ்லையும் 0.5 0.5% வந்து இந்த ஸ்பெஷல் இன்டேக்குரிய ஒதுக்கீடுகளாக காணப்படும்.
ஸோ அதனால் வந்து ம் ம்
ஒவ்வொரு கோர்ஸ்லையும் தனித்தனியே இருக்கும். அப்ப நீங்க அப்ளை பண்ணும்போது அதுக்குரிய பாசிபிலிட்டிஸும் கூடுதலாக இருக்கும்.
ம்
நீங்க அப்ளை பண்ண பிறகு உங்களுக்கான ஒரு இன்டர்வியூக்காக யூஜிசி கால் பண்ணும்.
ம் ஸோ அந்த இன்டர்வியூ கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த கேட்பாங்க, இந்த கோர்ஸ் உங்களுக்கு ஓகே அப்படின்னு. நீங்கள் ஓகேன்னு சொல்லிங்கன்னா அந்த கோர்ஸுக்கு இன்டர்வியூ பண்ணி சான்ஸ் இருக்குது. அந்த 0.5% சொல்லும்போது கிட்டத்தட்ட ஒரு கோர்ஸுக்கு 200 பேர் எடுக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால் அதில் வந்து என்ன ஒரு ஆளுக்கு சான்ஸ் இருக்குது. பொதுவாகவே இந்த விஷயோட இன்டேக்லாம் வந்து அப்ளை பண்ணுற ஆகிட்ட பர்சன்டேஜ் வந்து எண்ணிக்கையும் வந்து குறைவாக இருக்கிறால வந்து உங்களுக்கு வந்து சான்சஸ் கூட. ஸோ அதால் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கட்டாயம் வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க.
அதே நேரம் அதுல சின்ன ஒரு விஷயம் இருக்குது. இப்ப நீங்க யோசிக்கலாம், ஸ்பெஷல் இன்டேக்காக செட் ஸ்கோர் பெரிய லெவலில் கூட இருக்கிற கோர்சஸ் வருமாண்டு. அதுல சின்ன ஒரு மட்டுப்பாடை கொண்டு வராங்க.
ம்
அதாவது 0.2 செட் ஸ்கோருக்கு உட்பட்டதாக.
ம்
இப்ப நீங்கள் வந்து ஒரு வளமையாக அந்த கோர்ஸுக்குரிய செட் ஸ்கோர் அல்லது கடந்த வருடம் அல்லது அந்த பல்கலைக்கழகம் தீர்மானிக்குது குறிப்பிட்ட கற்கை நெறிக்கு 0.9 வந்து இருந்தால் அந்த கற்கை நெறிக்கு போகலாம்.
ம்
உங்களுக்கான உங்களோட செட் ஸ்கோர் வந்து 0.71 இருக்குதுன்னு வச்சால் நீங்கள் ஸ்பெஷல் இன்டேக்குரிய நீங்க நேஷனல்ல டான்ஸ்ல ஃபர்ஸ்ட் இல்ல செகண்ட்ல அடிச்சிருக்கீங்க நீங்க அப்ளை பண்ணலாம்.
ம் ம்
அப்ப உங்களுக்காக அது கன்சிடர் பண்ணப்படும். 0.2 செட் ஸ்கோருக்கு இடைப்பட்டதாக இருக்கும்போது அது கன்சிடர் பண்ணப்படும்.
அதுதான் இப்போ எப்படி செட் ஸ்கோர் இருக்க டைமில் வந்து பயோ படித்த நீங்கள் எனக்கு மெடிசின் வேணும், அதுவும் கொழும்பு யூனிவர்சிட்டியில் வேணும்னு சொல்லி அப்ளை பண்ணிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அது பிள்ளையாக ஃபார்ம் ஃபில் பண்ணால் கருதப்படும். அப்போ நீங்கள் என்ன சொல்லணும், எனக்கு மெடிசின் வேணும் அப்படின்னு சொல்லி அதில் ஃபில் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் ஏதோ ஒரு யூனிவர்சிட்டியில் உங்களுக்கு மெடிசின் கோர்ஸ் வந்து கிடைக்கும். அதில் வந்து நான் யூனிவர்சிட்டிஸ் வந்து மென்ஷன் பண்ண இயலாது, கோர்ஸோட பேர் மட்டும்தான் வந்து மென்ஷன் பண்ணக்கூடியதாக இருக்கும்.
இருக்கு. மிக முக்கியமாக இந்த ஃபர்ஸ்ட் ஃபார்ம் பண்ணும்போது சொல்ல வேண்டிய விஷயங்களாக இருக்கிறது வந்து, ஃபர்ஸ்ட் ஃபார்ம் வந்து செட் ஸ்கோரை வச்சுக்கொண்டு முடிவெடுக்காதீங்க தயவு செய்து. இதுதான் செட் ஸ்கோர், இந்த கோர்ஸுக்கு இல்லாட்டிக்கு இந்த செட் ஸ்கோர் இருக்குது எனக்கு இந்த அதனால அந்த கோர்ஸ் கிடைக்காதுன்னு சொல்லி நீங்களும் அவர் முடிவுக்கு வராங்க.
ம்
ஃபர்ஸ்ட் ஃபார்ம் புத்தகத்துல போட்டு இருக்கிறது குறிப்பிட்ட கற்கை நெறிக்கு கடந்த வருடத்துல குறித்த மாவட்டத்துல இருந்து போன கடைசி ஆளுடைய செட் ஸ்கோர் தான் போடப்பட்டு இருக்கும்.
ஒட்டுமொத்தமாக வந்து நீங்கள் 20 கற்கை நிறுவனங்களுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். 16 ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸ், 2 பல்கலைக்கழக வளாகங்கள், அதே மாதிரி 2 நிறுவனங்கள் உள்ளடங்களாக மொத்தமாக வந்து 20 கல்வி நிறுவனங்களுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணக்கூடியதாக இருக்கும். 20 நிறுவனங்களையும் மொத்தமாக சேர்ந்தோம்னா கிட்டத்தட்ட 257.
257 யூனிகோட்ஸ், 257 கோர்சஸ், 257 தெரிவுகளுக்கு நீங்கள் போடக்கூடியதா இருக்கும். அப்ப அவ்வளவு தெரிவுகள் இருக்கும்போது 4 கோர்ஸை மட்டும் போட்டுட்டு ஃபர்ஸ்ட் ஃபார்ம் அப்ளை பண்ணி போட்டு வந்துட்டு எனக்கு கோர்ஸ் கிடைக்கல, யூனிவர்சிட்டி வரையில, ரிசல்ட்ஸ் எடுத்த நான் ஜட்ஜ் ஸ்கோர் இருக்குது ஏன் வரையில என்று கேட்ட கேள்வி வந்து கேட்கிற கேள்வி வந்து பொருத்தமில்லாது.
கிடைக்கல.
அப்ப மேக்சிமம் ஜட்ஜ் ஸ்கோரை பற்றி நீங்கள் கன்சிடர் பண்ணாதீங்க. நீங்க அந்த பாடங்களுக்குரிய அந்த காம்பினேஷன், பாடத்துக்குரிய அந்த ரெக்குயர்மெண்ட்ஸை பூர்த்தி செய்திருந்தால் உங்களுக்கு அந்த விஷயங்கள் இல்லாட்டி உங்களுக்கு அந்த தெரிவுகள் இல்லாட்டி உங்களுக்கு பிடித்தமான கோர்ஸ் இல்லாட்டி உங்களுடைய பேஷன் இன்ட்ரெஸ்ட் அதுகளை பொறுத்து ஸ்கோப்பை பொறுத்து உங்களுக்கு ஓகேயான கோர்ஸ்.
அதான் அதுலேயும் சொல்லியிருப்பாங்க விருப்ப தெரிவு ஒழுங்கு. உங்களுக்கு அம்மாவுக்கு இந்த கோர்ஸ் இருப்போம், அப்பாவுக்கு இந்த கோர்ஸ் இருப்போம், மாமா சொன்னவர் பெரியப்பா சொன்னவர் இந்த கோர்ஸ்மே வந்து அப்ளை பண்ணாதீங்க. விருப்ப தெரிவு உங்களுக்கு என்ன கோர்ஸ் இருப்போம், முதலாவது என்ன கோர்ஸ், ரெண்டாவது என்ன course, that is just a priority order. உங்களுக்கு ஃபஸ்ட்டாக வந்து இந்த கோர்ஸ் போனால் ஓகே, அந்த மாதிரி பார்த்து அப்ளை பண்ணுங்க.
அதான் பயோ படிச்சாங்க ஐடிக்கு போகக்கூடாதுன்னு இல்லை, பயோ படிச்சாங்க இதான் செய்யணும் இல்லை.
அதுதான்.
சில நேரம் உங்களுக்கு ஐடி பேஷனாக இருக்கலாம், பயோ படிச்சிருப்பீங்க ஆனால் ஐடி பேஷனாக இருக்கலாம், கட்டாயம் நீ அப்ளை பண்ணலாம்.
ம்
அப்போ எது உங்களோட பேஷன் இன்ட்ரெஸ்ட் மிக முக்கியமாக ஸ்கோப் எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணி கட்டாயமாக கோர்ஸ்களுக்கு மேக்சிமம் போடக்கூடிய கோர்ஸுக்கு நீங்கள் ஒரு பல்கலைக்கழகம் ஒன்றுக்கு போகணும், எனக்கு ஒரு ஸ்டேட் யூனிவர்சிட்டி ஒன்று கிடைக்கணும், அரச பல்கலைக்கழகம் ஒன்றுக்கு நான் எப்படியாச்சும் போகணும்னு விரும்புகிறார்கள், இல்லாட்டி ஏதாவது ஒரு கற்கினர் கிடைச்சால் காணும், அதை வச்சுக்கொண்டு நான் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு முன்னாடி போவேன்.
அதுதான். ம்
எந்த கற்கனையும் குறைஞ்ச கற்கனையும் இந்த கம்பேரிசன்ன்றது இல்லை தானே, அதை வச்சுக்கொண்டு நீங்கள் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போகலாம்.
அதுதான்.
அதுக்கேற்ற மாதிரிக்கான வாய்ப்புகள் நிறையவே இந்த பல்கலைக்கழகங்கள் தருது, எவ்வளோ வாய்ப்புகள் இருக்குது. அப்ப அதை வச்சுக்கொண்டு நாங்கள் அடுத்த கட்டங்களுக்கு போகலாம்.
இப்போ நீங்கள் கோர்ஸ் தொடர்பாக கேட்கணும்னா அந்த பல்கலைக்கழகம் படித்தாங்கள்ட்ட கேட்கலாம். அதே மாதிரி இப்போ நிறைய பெரிய இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்கள்ட்ட கேட்கலாம். ஸோ அல்ல லிங்க்டின் இருக்குது. லிங்க்டின் நான் வழமையாக திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம் தான். லிங்க்டின்ல போய் அந்த கோர்ஸில் நேம் கொடுத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அது இப்போ படித்தாங்க லிஸ்ட் எல்லாம் வரும். ஸோ அதில் போய் அவங்களோட பொசிஷன்ஸ் என்ன ஒர்க் பண்ணுறாங்க, ஸோ எல்லாமே வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கு நிறைய வளங்கள் இருக்குது எப்படி அந்த கோர்ஸ்ன்னு சொல்லி பார்க்குறதுக்கு. ஸோ அதனால் பார்த்து நல்ல கோர்ஸுகளுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ இதை தாண்டி ஒரு விஷயம் நான் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டாம். சச்சின் டெண்டுல்கர் இருக்காரு, அவர் வந்து அந்த கொடி, இந்தியன் கொடி வச்சுட்டு இருப்பார். சச்சின் அவர் அட்வைஸ் கேட்க மாட்டார். அவர் எப்பயுமே அவர் கோச்சில் அட்வைஸை மட்டும் தான் கேட்பார். ஸோ அதே மாதிரி இவர் சொல்கிறார் அவர் சொல்கிறாருக்காண்டி தான் வந்து கோர்ஸுக்கு அப்ளை பண்ணாதீங்க. நல்லா படித்த ஒரு ஆள் இருந்தால் அவங்ககிட்ட போய் கேளுங்க. நிறைய யூனிவர்சிட்டி அண்ணா மாதிரி கண்டக்ட்ஸ் உங்களுக்கு இருக்கும். ஸோ அவங்களுக்கு கேளுங்க கோர்ஸ் எப்படி. ஸோ வேறு யூனிவர்சிட்டியில் இருந்தாலும் வந்து மற்ற யூனிவர்சிட்டியில வந்து அவங்களுக்கு கண்டக்ட்ஸ் இருக்கும். ஸோ அப்போ கட்டாயம் வந்து கேட்டு சொல்லுவாங்க கோர்ஸ் என்ன மாதிரின்னு சொல்லி. ஸோ அப்படி கேட்டு வந்து நல்ல நல்ல கோர்ஸுக்கு அப்ளை பண்ணுங்க. யார் யார் வந்து கோர்ஸுக்கு அப்ளை பண்ண, ஸோ யூனிவர்சிட்டி ஃபர்ஸ்ட் அவங்க வந்து அப்ளை பண்ண இயலா அப்படின்னு சொல்லி ஒரு க்ரைட்டீரியா இருக்குது. ஸோ அதில் பார்த்தோம்னு சொல்லிச்சுன்னா அந்த பல்கலைக்கழகங்கள்
அதாவது வந்து இப்போ உங்களுக்கு சில நேரத்தில் குழப்பம் இருக்காங்க. நீங்கள் ஏவல் எடுத்த கையோட நைட்டாக ஒரு கோர்ஸ் செய்திருப்பீங்க, இல்லாட்டி கேடிஐயில் பார்ட் டைம் ஏதாவது கோர்ஸ் செய்திருப்பீங்க, டெக்னிக்கல் காலேஜில் படிச்சிருப்பீங்க.
ம்
அப்படியான விஷயங்கள் படித்தோன்னே சில ஒரு சந்தேகங்கள் வரும். ஓகே, நான் அங்கே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன், இப்போ நான் கேம்பஸுக்கு போடலாமா இல்லையா, இப்படியான குழப்பங்கள் வரலாம்.
ம்
மிக முக்கியமாக நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம், அதாவது சில அதாவது எங்களுடைய அந்த முதற் படிவத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறபடி சில பல்கலைக்கழகத்துக்கு நீங்கள் உள்வாரியாக மாணவராக பதிவு செய்திருந்தால், அதாவது முக்கியமாக அவங்க குறிப்பிடுறது வந்து 3 வருடங்கள் அல்லது 3 வருடங்களுக்கு மேற்பட்ட கற்கினர்களுக்கு உள்வாரி மாணவர்களாக நீங்கள் பதிவு செய்திருந்தால் நீங்கள் விண்ணப்பிக்க முடியாது.
ம் சரி.
அதில் குறிப்பிடுறதா பார்த்தா ஏடிஐஸ் குறிப்பிடுறாங்க.
ம் ATA, Ocean university, Kotelawala university, Ilangai பிக்குகள் பல்கலைக்கழகம், பாலி பல்கலைக்கழகம்,
ஏடிஐல வந்து Ocean university, பாலி யூனிவர்சிட்டி, இப்படியான யூனிவர்சிட்டிஸ் வந்து நீங்கள் ஃபுல் டைமா ஒரு இன்டர்னல் ஸ்டூடெண்டாக ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ண முடியாது. அடுத்த யூனிவர்சிட்டி காலேஜாக இருக்கலாம், காலேஜ் ஆஃப் எஜுகேஷனாக இருக்கலாம்.
காலேஜாக இருக்கலாம். ம்
இப்படியான விஷயங்களுக்கு இன்டர்னலாக நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தால், ரெக்ரூட் பண்ணியிருந்தால், உள்ள இன்டேக் போயிருந்தால் நீங்கள் யூஜிசியில் இந்த ஃபர்ஸ்ட் ஃபார்முக்கு அப்ளை பண்ண முடியாது.
ம் அதுவும் ஒரு குறிப்பிட்ட வருடங்களுக்கு மேற்பட்ட இலவச கற்கைநெறினா மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இப்போ நீங்கள் செய்கிற ஷார்ட் கோர்ஸ், 6 மாத கோர்ஸ் அதெல்லாம் வந்து
என்னைக்கு 4 செய்தது அதெல்லாம் ஒரு கேஸே இல்லை, அது ஒரு பிரச்சனையுமே இல்லை. என்னைக்கு 4 நீங்கள் செய்திருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்
அது ஒரு வருஷ கோர்ஸ், 6 மாதம் படிக்க போறீங்க, 6 மாதம் ட்ரைனிங் முடிஞ்சோன்னா நீங்கள் சர்டிஃபிகேட் எடுத்துக்கொண்டு நீங்கள் யூஜிசி ஃபர்ஸ்ட் ஃபார்மை போட்டு நீங்கள் கோர்ஸுக்கு போகலாம், அது பிரச்சனை இல்லை.
ம்
அதே நேரம் நீங்கள் பார்ட் டைமாக படிக்கலாம், காசு கட்டி படிக்கலாம், ஓப்பன் யூனிவர்சிட்டியில படிக்கலாம், எக்ஸ்டர்னலாக கோர்ஸ் செய்யலாம், வேறு வேறு யூனிவர்சிட்டியில அதோ
ம் நீங்கள் காசு கட்டி படிக்க போறீங்கன்னா எந்த யூனிவர்சிட்டியில் எங்கேயும் படிக்கலாம். ஸோ அது எந்த விதமான ஒரு கிரைட்டீரியாஸ்க்குலையும் வந்து வராது.
படிக்கலாம்.
ஸோ
3 வருடங்களுக்கு மேற்பட்ட, 3 வருடம் அல்லது 3 வருடங்களுக்கு மேற்பட்ட உள்வாரி மாணவர்களாக பதிவு செய்திருந்தால் மாத்திரம்தான் நீங்கள் யூஜிசி ஃபர்ஸ்ட் ஃபார்முக்குள்ள கருத்தில் கொள்ளப்பட மாட்டீங்க.
ம்
மற்றும்படி யோசிக்கவே தேவையில்லை.
ஸோ இப்படி இல்லாமல் வந்து நீங்கள் கோர்ஸுக்கு வந்து அப்ளை பண்ணதுக்கு பிறகு உங்களுக்கு ஃபஸ்ட் ஃபார்மில் வந்து பிரிண்ட் பண்ணுறதுக்கு வரும் என்னென்ன கோர்ஸுக்கு எல்லாம் வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னு சொல்லி. ஸோ அதில் வந்து இந்த கோர்ஸுக்கு முன்னால் வந்து அட் சிம்பிள்ஸும் ஹேஷ் சிம்பிள்ஸும் இருக்கும். ஸோ அட் வந்து அந்த குறிப்பிட்ட பாடநெறிக்கு வந்து ஓலவல் ரிசல்ட்ஸ் வந்து கன்சிடர் பண்ணுவீங்கன்றதையும் வந்து ஹேஷ் சிம்பிள் வந்து அந்த குறிப்பிட்ட பாடநெறிக்கு வந்து அப்டிடியூட் டெஸ்ட் இருக்குன்றதையும் வந்து குறிக்கும். இந்த முறை வந்து கடந்த ஆண்டோட ஒப்பிடும்போது நிறைய கோர்ஸுக்கு வந்து அப்டிடியூட் டெஸ்ட்டை வந்து நிப்பாட்டி இருக்காங்க.
நிப்பாட்டிட்டாங்க. ஆக 24 கற்கினர்களுக்கு தான் இந்த வருஷம் வந்து அப்டிடியூட் எக்ஸாம்ஸ் வந்து நடக்க போகுது.
ம் அதுலேயும் கூடுதலாக வந்து மொரட்டோ யூனிவர்சிட்டியில் அந்த ஆர்கிடெக்சர் அந்த கோர்சஸ்,
நாலு கோர்சஸ் இருக்குது. Architecture, landscape architecture, design, fashion design, இந்த 4 கோர்ஸுக்கும் இருக்குது. அதே மாதிரி sports science and management Jayapura, Kelaniya, சப்ரமோட இருக்குது. பிசிக்கல் எஜுகேஷன் ஜெஃப்நாடு, சப்ரமோட இருக்குது. மற்றது ஆர்ட்ஸ் அந்த கோர்சஸ், டிரான்ஸ்லேஷன் ஸ்டடிஸ், இப்படியான கோர்சஸுக்கு வந்து அப்டிடியூட் எக்ஸாம்ஸ் இன்னமும் இருக்கு.
அதே மாதிரி இசை, நடனம், சித்திரம், ஸோ அது அந்த கோர்ஸுக்கு. இதை தாண்டியும் வந்து கிளநில சினிமா ஸ்டடீஸுக்கும் வந்து அப்டிடியூட் இருக்குது.
அப்டிடியூட் எக்ஸாம் இருக்குது. அடுத்தது வந்து ஓஎல் ரிசல்ட்ஸை பற்றி நான் காய்க்கணும்னு நினைச்சினால், இந்த ஓஎல் ரிசல்ட்ஸை வச்சுக்கொண்டு என்ன செய்யறது? நான் ஓஎல்ல நான் எடுத்தேன், இல்லாட்டி ஓஎல்ல நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்தேன், அது எங்களுக்கு பிரியோசனப்படாத நினைக்கிற ஒரு சந்தர்ப்பம் இருக்கு.
ம்
ஆனால் இங்கதான் ட்விஸ்ட் என்னென்றால் கிட்டத்தட்ட 31 கற்கினர்களுக்கு எங்களுடைய காப்போத்தா சாதாரண தர ஓ லெவல் ரிசல்ட்ஸ் வந்து தாக்கம் செலுத்த போகுது.
ம்
கூடுதலாக நிறைய அனுபவங்கள், என்னுடைய அனுபவம் கூட ஓஎல்ல சில கற்கினர்களுக்கு நல்ல ரிசல்ட் இருந்தால் மிக முக்கியமாக 4 பாடத்தையும் சொல்லலாம். தமிழ், கணிதம், விஞ்ஞானம், ஆங்கிலம். இந்த 4 பாடத்திலையும் உங்களுக்கு சி அல்லது அதுக்கு மேற்பட்ட சித்தி இருக்குமா இருந்தால் நிச்சயமாக இந்த கோர்சஸ்ல வந்து நல்ல கோர்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு.
ம்
ஏன்னா இப்ப நான் ஒரு கோர்ஸ்க்கு அப்ளை பண்றேன், எனக்கு நான் ஒரு குறிப்பிட்ட ரேங்க்னு சொல்ல ஒரு 55 ரேங்க் இருக்கிறேன், ஒரு 48 49 இருக்கிறாலும் அதே கோர்ஸுக்கு அப்ளை பண்றேன் இரண்டாலும் இந்த தேவைப்பாடுகளை, இந்த ஓஎல் ரிசல்ட்ஸுக்குரிய தேவைப்பாடு அவர் பூர்த்தி செய்யாத பட்சத்துல எனக்கு அது இருக்குமா இருந்தாலும் எனக்கு கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கு.
ம் ம்
அப்ப இப்படியான சந்தர்ப்பங்களும் இருக்குது. அப்ப இந்த ஓஎல் ரிசல்ட்ஸும் வந்து சின்ன ஒரு தாக்கத்தை உங்களுடைய ஃபர்ஸ்ட் ஃபார்ம்ல செலுத்த போகுது. அப்ப ஓஎல் ரிசல்ட்ஸ்லையும் நீங்கள் கொஞ்சம் ஓஎல் ரிசல்ட்ஸ் எடுத்திருந்தால் இப்படியான கற்கினர்களை உங்களோட ஃபர்ஸ்ட் ஃபார்ம்ல போடுறது வந்து உங்களுக்கான அந்த சாதகத்தன்மை அல்லது உங்களுக்கான தெரிவுகளுக்கான இன்னும் கொஞ்சம் பாசிபிலிட்டிஸை வந்து கூட்ட போகுது.
அதுலேயும் கூடுதலாக இதில் பாதிக்கப்படுற வந்து இந்த கிராமப்புறத்துலேருந்து வர்ற மாணவர்கள் வந்து இங்கிலீஷ் என்ற விஷயம், மற்ற படம் எல்லாம் இருக்கும், இங்கிலீஷ் மட்டும் இருக்காது.
இந்த ஓஎல் இங்கிலீஷ்ன்றது பெரிய லெவலில் தாக்கம் செலுத்தும்
ஸோ அது எப்படி நீங்கள் படிக்க வாரீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த 3 வருட காலத்துக்குள்ளேயே வந்து ஓஎல் எக்ஸாம் போட்டு அந்த ரிசல்ட்ஸ் எடுத்து வச்சிருங்க. இல்லாட்டி நல்ல நல்ல கோர்சஸ் வந்து கிடைக்காம போகிறதுக்கான சந்தர்ப்பங்களும் வந்து இருக்குது.
இருக்கு. கூடுதலான கோர்ஸ் இன்ஃபர்மேஷன் சிஸ்டத்தை எடுத்தால் சப்ரமோட ஓஎல் இங்கிலீஷ்ல சி கேட்குறாங்க.
ம் ம்
சில பெரும்பாலும் சி தான் கேட்குறாங்க. தமிழ், இங்கிலீஷ், சயின்ஸ், மேத்ஸுக்கு வந்து சி கேட்குறாங்க.
ம்
சில கோர்சஸ் ஸ்பெசிஃபிக்காக டவுன் அண்ட் கண்ட்ரி பிளானிங் ஒன்று, அந்த கோர்ஸுக்கு வந்து இங்கிலீஷ் பி கேட்குறாங்க.
ம்
டிரான்ஸ்லேஷன் ஸ்டடிஸை பொறுத்த வரைக்கும் தமிழ், சிங்களம், இங்கிலீஷ் வந்து பி கேட்பாங்க.
அது
இப்படி வந்து சிலருக்கு மட்டும் பி வரைக்கும் போகும், மிச்சத்துக்கு பெரும்பாலும் சி இருக்குமா இருந்தாலும் உங்களுக்கு ஓஎல்ல நீங்கள் நல்ல இந்த கற்கினர்களுக்கு விண்ணப்பிக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ம் ஸோ இப்படி வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபார்ம் எல்லாம் வந்து இதில் ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த ஃபர்ஸ்ட் ஃபார்ம் எல்லாத்தையும் வந்து பிரிண்ட் எடுத்து அதுக்குரிய முறையில் வந்து நீங்கள் போஸ்டரில் அனுப்ப வேணும். ஸோ அனுப்பினதுக்கு பிறகு நீங்கள் அனுப்பின ப்ரொசீஜர் எல்லாமே வந்து நாங்கள் அடுத்த காணொலியில் வந்து தெளிவாக சொல்கிறோம். ஸோ நீங்கள் அனுப்பினதுக்கு பிறகு வந்து உங்களுக்கு செகண்ட் ஃபார்ம்னு சொல்லி வரும். இப்போ உங்களுக்கு இந்த கோர்ஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி வெப்சைட்டில் வந்து அவைலபிளாக இருக்கும், அதை பார்த்துக்கொள்ளலாம். இப்போ உதாரணமாக சொல்லணும், எனக்கு எக்ஸ்ன்ற கோர்ஸ் கிடைச்சிருக்கு, ஆனால் அந்த எக்ஸ்ன்ற கோர்ஸ் விருப்பம் இல்லை, வெயிட்டிங்கில் மற்ற மற்ற கோர்ஸ் வேறு மட்டும் பார்த்துட்டு இருக்கிறதுக்கு முதல் நீங்கள் என்ன செய்யணும்னா அந்த எக்ஸ்ன்ற கோர்ஸுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்.
ரெஜிஸ்டர் பண்ணணும். அதாவது அந்த கோர்ஸ் எனக்கு தேவைன்னு சொல்லி உறுதிப்படுத்தணும்.
ம்
உறுதிப்படுத்திக்கொண்டு நீங்கள் வெயிட்டிங்கையும் செலக்ட் பண்ணி கொள்ளலாம்.
அதான் நீங்கள் உறுதிப்படுத்துகிற அந்த டைம்லாம் வந்து அடுத்த தடவை என்னென்ன கோர்ஸுக்கு வந்து வெயிட்டிங் வந்து கன்சிடர் பண்ணணும்னு சொல்லி ஃபில் பண்ணணும். இப்போ அல்ல இப்போ இந்த கோர்ஸ்லேயே நீங்கள் இருக்க போகிறீங்கன்னா மற்ற மற்ற வெயிட்டிங்லாம் கேன்சல் பண்ணி விட்டீங்கன்னா இந்த எக்ஸ்டெண்டர் கோர்ஸ்லேயே வந்து இருக்கலாம். அல்ல மெட்ட கோர்ஸுக்கு வெயிட்டிங் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா நீங்கள் அந்த எக்ஸ்டெண்டர் கோர்ஸுக்கு ரெஜிஸ்டர் பண்ணினா மட்டும்தான் மெட்ட மெட்ட வெயிட்டிங்கில் வந்து உங்களுக்கு கன்சிடர் பண்ணுவாங்க. இப்போ இதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணாம விட்டீங்கன்னா மெட்ட மெட்ட வெயிட்டிங்ஸ் வந்து உங்களுக்கு வராது. ஸோ அதையும் பார்த்துக்கொள்ளுங்கள் முக்கியமாக.
அப்ப இந்த நாங்கள் சொன்ன விஷயம், நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபார்ம் போடுறது மிக முக்கியமான விஷயம். நீங்கள் 13 வருஷம் படித்த படிப்புக்கான கூடுதலாக அடுத்த கட்டத்தை நீங்க நோக்கி நகர்றதுக்கான அர்த்தத்தை கொடுக்க போறது நீங்கள் ஃபில் பண்ற இந்த ஃபர்ஸ்ட் ஃபார்ம்ல இருக்குது.
ம்
ஆன்லைன்ல ஃபில் பண்ணும் போதும் சரி, அந்த விஷயத்தை பிரிண்ட் எடுத்து போஸ்ட்ல அனுப்பும் போதும் சரி, ஒவ்வொரு விஷயத்திலையும் மிக தெளிவாக அவதானமாக செயற்படுங்கள்.
இன்னொரு விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த சோஷியல் மீடியாவில் வந்து எங்களால் வந்து எங்களை கவர்மெண்ட் யூனிவர்சிட்டியோட கழுவிட்டு இருப்பாங்க.
இது சரியில்லை, அது சரியில்லை, போனது வேஸ்ட், போனது பிஸ்னஸ் செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி.
அது அப்படி சொல்லுவாங்க. 4 வருஷம் டிகிரி 10 வருஷம் பண்ணுவாங்க, நாங்கள் டிகிரி எடுக்க பொல்ல உண்டி தான் பெறணும் பண்ணுவாங்க.
அதான்
இப்படி நிறைய கேட்பாங்க.
அது எல்லாமே ஒரு நகைச்சுவையாக எடுத்துக்கொண்டு நீங்கள் அப்ளை பண்ணுறதுல வந்து பார்த்துக்கொள்ளுங்க.
ஆனால் கதைக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்படியான மீம்ஸ் போடுறவன், கேம்பஸை பற்றி காலையை ஊத்துறவன் எல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா கேம்பஸில் தேர்ட் இயர் ஃபோர்த் இயர்ல இருக்கிறவன் இருப்பா.
இருப்பானுங்க, டொப் எடுத்துருப்பானுங்க. ஜிபிஏ ஒருத்தனை ஜிபிஏ இருக்கிறான், அவன் மீன் போட்டிருக்கான், ஜிபிஏ கடை 4.0, அம்மா கிடக்கு.
அப்படி கேம்பஸை கழுவி ஊத்துறவன் யாருன்னா கேம்பஸில் படிக்கிறவன் தான். அப்போ யார் சொல்லுவாங்க?
அதான்
பணக்காரன் தான் சொல்லுவான் நிம்மதி இல்லைன்னு, காசு இருந்தா நிம்மதி இல்லைன்னுவான்.
அதுதான்
அவன் தான் சொல்லுவான் காசு வச்சிருக்கிறவன் தான் காசு இருந்தா நிம்மதி இல்லைன்னுவான். கேம்பஸ் போறவன் தான் கேம்பஸ் போனா சந்தோஷம் இல்லை, கேம்பஸ் போனா நல்லம் இல்லைன்னுவான். எல்லாம் இருக்கிறவன் தான் அதை அனுபவிச்சு போட்டு சொல்லுவான்.
அதான்.
கனடா போனவன் தான் விசிட் விசால வராதுன்னுவான். இதான் வாழ்க்கை. இதெல்லாம் கேட்டு மாறாம நீங்க அப்ளை பண்ணுங்க, மேக்சிமம் போடக்கூடிய கோர்ஸ் எல்லாத்தையும் போடுங்க, அவ்வளவுதான் நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம்.
அதான் இப்போ யூனிவர்சிட்டி போனால் எல்லாமே இருக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்கும், டிப்ரெஷன் இருக்கும். நீங்கள் போகலாம் இங்கே இருந்தாலும் அதே ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்கும், டிப்ரெஷனும் இருக்கும்.
போகாட்டியும் இருக்கும், எல்லாம் அங்கேதான் இருக்கும்.
அதே ப்ரைவேட்டுக்கு போனாலும் அப்படி தான் இருக்கும், ரஷ்யாவில் மெடிசன் படிக்க போனாலும் அதே விஷயம் இருக்கும்.
அப்ப எங்க போனாலும் எல்லாம் அப்படியே தான் இருக்கும்.
அதனால்
அப்ப அதெல்லாம் பெரிய நீங்கள் யோசிக்காதீங்க, போடுங்க.
போடுங்க, கோர்ஸ் போடுங்க, அப்ளை பண்ணுங்க, யூனிவர்சிட்டி போங்க, படிங்க, மாஸ்டர்ஸ்.
நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த விமர்சனங்கள் எல்லாத்தையும் தாண்டி நிறைய எவ்வளவு விஷயத்தை இந்த கேம்பஸ் வாழ்க்கை கொடுக்கும்.
அதுதான்
கட்டாயமாக ஒரு காணொலி இந்த கேம்பஸ் வாழ்க்கை, கேம்பஸ்ல இருக்கிற வாய்ப்புகள் சம்பந்தமா நாங்கள் போடணும்.
அதுதான் கட்டாயம்.
இந்த விமர்சனங்கள் இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு ரீதியாக கட்டாயமாக எவ்வளவு வாய்ப்புகள் எவ்வளவு நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம்ன்றது கட்டாயமாக ஒரு வீடியோல போடுறோம். இப்போதைக்கு சொல்ற விஷயம், ஃபர்ஸ்ட் வர்றதுக்கான நேரம் நெருங்கி விட்டது.
விட்டது.
கட்டாயமாக ஒரு அனுபவம் இருக்கிற தயவுசெய்து சும்மா அங்கே இங்கெல்லாம் போய் ரோட்டு கடையில எல்லாம் போடாமைக்கு அனுபவம் இருக்கிற கொஞ்சம் அது சம்பந்தமான தெளிவு இருக்கிறார்கள் இந்த ஆலோசனைகளை பெற்று அதுக்கு பிறகு இந்த பெஸ்ட் ஃபார்மை போடுங்க. ஏதாவது ஒரு கட்டினம் கிடைத்தாலும் நீங்கள் அடுத்த அடுத்த இடங்களை நோக்கி நகரக்கூடிய சாத்தியங்கள் இருக்குது.
ம்.
அப்ப இந்த இலவச கல்வியை சரியாக பயன்படுத்துங்க.
எந்த கோர்ஸுமே இது பெரிய கோர்ஸ் இது சின்ன கோர்ஸ்ன்னு சொல்லி இல்லை. சில நேரம் பெரிய கோர்ஸில் படிக்கிறார்களும் சின்ன கோர்ஸில் படிக்கிறார்களும் ஜொப்புன்னு வரும்போது அவரத்தில் மீட் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பங்களும் இருக்குது. ஸோ அதால் எல்லா நல்ல உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸுக்கு வந்து அப்ளை பண்ணுங்க. இதுக்கு தான் அப்ளை பண்ணுங்க, இதுக்கு அப்ளை பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லலை. உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஸோ ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ஏராளமாக இருக்குது.
ஒன்றே ஒன்றை மட்டும் மறக்காங்க, ஓடுறதுக்கு மறக்காங்க.
ஓடிக்கொண்டே இருங்க, நிற்காதீங்க. அதை தாண்டியும் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபார்மில் போடுறதுக்கு எதுவும் கைடன்ஸ் ஹெல்ப் தேவைன்னு சொல்லி சொன்னால் நாங்களும் எப்பயுமே ரெடியாக இருக்கிறோம். ஸோ எப்பயும் வந்து எங்களை மெசேஜ் பண்ணி நீங்கள் கண்டெக்ட் பண்ணி கொள்ளலாம். ஸோ ஓடிக்கொண்டே இருங்க, நதி போல ஓடிக்கொண்டே இருங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி.